இப்போ நான் எங்க வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா பேளூர் சென்னகேசவ பெருமாள் கோவில். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம் ஹாசன்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்தா சென்னகேசவ பெருமாள் கோயிலுக்கு வர முடியும். இந்த கோவில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா உலகத்திலுமே எங்கேயுமே இல்லாத சிற்பக்கலைகள் ஒர்க், மைனூட்டான சிற்பக்கலைகள் ஒர்க்கை இந்த கோவிலில் பார்க்க முடியும். ஓகே,
வெளியில சவுண்ட் வருதுன்னு மேலே டெஸ்ட் பண்ணி பால் பண்ணிருக்குது.
That's what they thought.
Local vandalism sir.
Sound எங்கேருந்து வருது ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. இந்த மாதிரி எந்தெந்த ஊர்ல இருக்கு அது கொஞ்சம்.
சவுண்ட் சவுண்ட் வருது. ஹம்பிக்கு போனால அங்க தூணுள்ள சவுண்ட் வருது. உங்களுக்கு சுச்சீந்திரமுல் வருது, மதுரை மீனாட்சி கோவில்ல வருது, தாராசுரமுல வருது, திருநெல்வேலியில சவுண்ட் வருது, நெல்லப்பேர் கோவில்ல, இதெல்லாம் வருதுன்னு டெஸ்ட் பண்ணிருக்குது. இத்தனை பரமாத்மா இங்க முன்னே போனால திருப்பி நடனம் சித்திரம். This one godly things. Next we go to the human things. நடனம் சித்ரா. These are all different dancing statues like Rudrika, Renuka, Rohini, Chandrika. இவ தாளம் போடுறது, கையில ஜால்ரா இருக்குது, இவன் நடனம் பண்றது. ஆனா இங்கெல்லாம் எழுதில்லையா சார்? அந்த காலத்துல கோவிலுக்கு யார் யார் என்னென்ன லேண்ட்ஸ் மணி டொனேட் பண்ணலையா? கல்வெட்டு என்ன சொல்லலையா? கல்வெட்டு, ஓல்டு கன்னடா இன்ஸ்கிரிப்ஷன். தமிழில் கூட ரெண்டு வருது.
This is also Kannada, right?
Old Kannada madam.
I can see
நாங்கெல்லாம் இப்போ பேசுறது அது புதிய கன்னடா, இது பழைய கன்னடா, ஓல்டு கன்னடா. தமிழ் கூட ரெண்டு வருது, பழிஷ புளிஷ.
Garaya, Garaya,
ಸ್ವಸ್ತಿ Shri ವಿಜಯಾಭ್ಯುದಯ ಶಾಲಿವಾನಶಕ ವರ್ಷಗಳು 1629ನೇ ಸರ್ವಜಿತು ಸಂವತ್ಸರದ ಆಶ್ವೀಜ ಬೋಳ. கொஞ்சம் படிக்கல அத்தனை.
year.
நாங்க இப்போ எல்லாம் பேசுறது புதிய Kannada sir. That is old Kannada inscription. ஜெய நிஷேதன வேட்டையெல்லாம் முடிச்சு அந்த வில்லியை எடுத்து வந்து இருக்குது.
She is done with the hunting, okay?
கீழே பாருங்க, அந்த சின்ன அட்டெண்டர் அந்த வேட்டையாடின் மானிய தோள் மேல தூக்கின்னு வந்து இருக்காரு.
She is bringing the deer that
இந்த சைட் சின்ன அட்டெண்டருக்கு காலுக்கு முள் போறது, அந்த முள்ளைய இன்னொருத்த சின்ன அட்டெண்டரை எடுத்துக்கொண்டு இருக்காரு.
she is taking the
ஒரு பழமொழி வருது பாருங்க, ஆட்டாளுக்கு ஒரு சோட்டாள, சோட்டாளுக்கு ஒரு மோட்டாள, மோட்டாளுக்கு ஒரு சித்தாள, சித்தாளுக்கு ஒரு தொடுப்பு கட்டின்னு.
She has a
ஹைரார்கின்னு சொல்றோம் இல்லையா, அவளுக்கே PA to PN.
She has a assistant.
Form of Mohini in female to kill the demon Bhasmasura and keeping his hand on his head. Mohini Bhasmasura. If you take that statue from there, keep in a straight position, if you drop off water molecule from small finger that touches tips of her nose, tips of her left finger of left hand, finally toe of left leg falls to ground. This shows skill of artist. தலை மேல கை இருக்குது, அந்த கை மேல ஒரு டிராப் தண்ணி விட்டால அந்த தண்ணி பாருங்க மூக்கு குழந்தை, நஞ்சு குழந்தை, இடது கை குழந்தை, இடது கால் குழந்தை கீழே விழுறது. அங்குமே நேர்மா இருக்குது. This show skill of artist. இப்போ நாங்க ஒரு ஸ்ட்ரைட் லைன் போடணும்னா எங்களுக்கு ஸ்கேலே வேணும், ஆனா கூட ஸ்ட்ரைட் ஆகி வராது. அந்த காலத்துல எத்தனை பர்ஃபெக்ட் ஆகி பண்ணிருக்காரு. வாங்க சார்.
தேள் பார்த்துட்டு அந்த படவைய வதுரின் பாருங்க, தேள் கூட கால் கீழே விழுந்திருக்குது.
Scorpion.
அவளே ரொம்ப விஷ பாருங்க, அந்த தேள் கூட அவளைய பார்த்துட்டு பயந்தோடிக்கிறேன். She is more poisonous.
Can you show the scorpion? It was there on her dress, sari. She just
She is, yes. Here madam, teacher கிட்ட வாங்க சார். இங்க பாருங்க, நடனம் பண்றது. நடனம் பண்ணும் போது பாருங்க, அவர் கண்ணாடியை காமிச்சிட்டு உனக்கு என்ன அழகா இருக்கும் அந்த கண்ணாடியில காண்றானே அவளை பிரதிபிம்பமே அவளுக்கே காமிக்கிறது. ப்ரௌட் லேடி, ஆரோகென்ட் லேடின்னு சொல்லலையா. 620 கொண்டை இருக்குது பாருங்க. அவர் கொண்டை பாருங்க, மயில் கொண்டை, பீகாக் ஃபெதர். இப்ப எல்லாம் பாப் கட் என்ன பண்றலையா, இது பாப் கட். சாதனா ஹேர் ஸ்டைல் அண்ணே முன்னே கட் பண்றலையா, ஃப்ரிஞ்ச் கட். இது பாய் கட். இது கொரவஞ்சி நிருத்யா, கொரத்தி டான்ஸ். அந்த லாஸ்ட்ல வருது பாருங்க, பொண்ணு தலைமுடிய போனிட்டல் என்ன பண்றலையா, குதிரை வாலோ போனிட்டலுக்கு மேல ஒரு கருப்பு பட்டியிலே அதை ஹேர் கிளிப் போட்டு இருக்குது. இது மேடம் பதாங்குழியன கல்யாணம் பின்ன கால் இன்னொரு மெட்டி இருக்குது. அந்த கை எப்படி பெண்டா இருக்குது, அந்த வளையல் கூட கீழே இறங்கி இருக்குது சார். அத்தனை நேச்சுரல் ஆகி பண்ணிருக்காரு. வாங்க சார். தோல் சமில்லையா தேஞ்சு இருக்குது பாருங்க. Due to constant use. Can you see the depression of the drum? Hand broken by vandalism. இது கான மஞ்சிரா சார். ரெண்டு கையில ஜால்ரா இருக்குது. இவ தாளம் போடும் போது பாருங்க, அது பரத அது காலில் நடனம் பண்றது. இது final stage. She is tapping her toe to take father, this side son. அந்த சைடு அப்பா, இந்த சைடு புள்ளை.
Who built that.
அப்பா புள்ளை பேரன் காலத்துக்கு கோவில்ல கம்ப்ளீட் பண்ணி அங்க ஒரு ஆழமான குளம் பண்ணியிருக்காரு, தெப்ப குளம்.
He is related to Rajaraja Cholan, right? That Vijay Narasimhan?
இல்ல இல்ல மேடம், இல்ல இல்ல இல்ல, Different.
No, he is different Vijay Narasimhan.
தெப்ப குளம் இருக்குது பாருங்க. ராமேஸ்வரத்துக்கு போனால கோவில் உள்ள 1000 தூண் பாக்குறீங்க, 1000 பில்லர்ட் ஹால், எல்லாம் ஒரே டிசைன். இந்த கோவில்ல 48 தூணு, 48 டிசைன். இது என்ன பாருங்க, இத நரசிம்ம பெருமாள் தூணான்னு. இந்த தூண் அந்த காலத்துல பிஃபோர் 16th செஞ்சுரியில இப்படி நாங்க ரொட்டேட் பண்ணலாம். Used to rotate, now does not move because there was a tower on the top of the ceiling. Due to heavy rain and storm, tower fell downwards. Afterwards, beam fell on the pillar. Overload of the pillar, ball bearing system collapsed. Then this pillar stopped rotating.
That is why they removed.
Just left by sculptor. There is no definite shape of God, definite shape. Another meaning is, if any artist comes, who chiseled more than these sculpture, challenging.
இங்க காலி இடம் இருக்குது. சிற்பி நானே பெரியவன்னு, என்னுடைய நல்ல சிற்பி, எனக்கு நான் பெரிய ஆள் வந்து நான் மரத்தை விட்டிருந்தெல்லாம் இங்க வந்து செதுக்கிட்டோன்னா ஒரு சேலஞ்ச் பண்ணிருக்காரு. இது வரைக்கும் யாரும் வரல. No end for art, knowledge is endless எல்லாம் பாருங்க. கை விரல் கூட போட்டுட்டே எடுக்கல இல்லை சார். 3Dன்னு வருது இல்லையா சார், அந்த டெப்த் கூட தெரியுது. வாங்க சார். மாலைன்னு வருது இல்லையா, ஹாரம், இதெல்லாம் தங்கத்தை வளைய pattern, golden bangle, bracelet design, இது எம்ப்ராய்டரி டிசைன், இது சாரி ஃபால்ஸ் டிசைன், இது வாட்ச் செயின் டிசைன். மேடம், இந்த டெம்பிள்ல ஒரு ஜுவல்லரி பாக்ஸ் இந்த மாதிரி ஒன்னொன்னும் ஒரு ஒரு தூணு டிசைன் பாருங்க. இதை தாமரை பூ வருது இல்லையா, இன்வெர்டட் லோட்டஸ் ஃப்ளவர், அந்த ஆங்கிள் கூட சிமெட்ரிக்கா இருக்குது. கொடை வருது இல்லையா, அம்ப்ரலா மாதிரி. இது ஸ்டார் ஷேப், அது டைமண்ட் ஷேப். அந்த தூண் வருது, அது 8 மூலை வருது, ஆக்டாகனல், 16 கார்னர்ஸ், 32 மேக்சிமம் பாருங்க. அது வீல் ஷேப்ல பண்ணிருக்கிற 48 எட்ஜஸ் வருது. இந்த மாதிரி 48ன்னு 48 டிசைன். இதெல்லாம் audience gallery to watch the dance. இங்க நீங்க மேலேறி இங்க உட்கார்ந்துட்டு அந்த டான்ஸ் ப்ரோக்ராம பாக்குறது sir. Audience gallery to watch the dance. வாங்க சார். கேசவ பீட்டம் 3 அடி வருது, பீட்டத்தினா 9 அடி ஹைட் இருக்குது. Totally 12 feet height statue Vishnu. இங்க பெருமாளுக்கே மோகினி அலங்காரம் பண்ணிருக்காரு. மூக்குக்கே மூக்குத்தி, காத்கே ரிங் எல்லாம் போட்டிருக்காரு. Vishnu kill the demon Bhasmasura in this place. For that purpose, here Vishnu looks in female. இந்த பஸ்மாசுர ராட்சசன இந்தூர்ல வதை பண்ணிருக்கணும். ಅದಕ್ಕೆ சுவாமிக்கு பிரதி நாளும் மோகினி அலங்காரம் இருக்குது. பீட்டம் 3 அடி வருது, பீட்டத்தினா 9 அடி ஹைட் இருக்குது. இது விஷ்ணு கோவில் ಅಂತಲೇ ದ್ವಾರಪಾಲಕರ, டோர் கீப்பர்ஸ், துவாரபாலக ஜெயா விஜய. இப்படி துவாரத்து மேல பாருங்க, விஷ்ணு லட்சுமி உட்கார்ந்து இருக்காரு. கீழே நடனம் சித்ராத்து கீழே தாமரை மட்டும் வருது. காத்தை விளக்கெல்லாம் உள்ளே போகட்டும்னா வென்டிலேஷன் நடுவுல கேப் எடுத்துற, good air and light purpose. அந்த சைடு இந்த சைடு யானை மாதிரி இல்லையா, அது 7 உருவத்தை சேர்த்துட்டு ஒரு ஒரு பண்ணிருக்காரு. 7 அனிமல்ஸ் பாடி காம்பினேஷன் பாருங்க. கால சிங்கத்துடைய துதுங்கால, உடம்பு பன்னி உடம்பு, குரங்கு கண்ணு, மாட்டுக்காது, முதலுடைய வாய், யானை துதுக்கை, மயில் வால்.
Lion's leg, pig's body, cow's ear, monkey's eye, crocodile's mouth, elephant's trunk, feathers like peacock. That one imaginary animal, Makara, vehicle for Varuna and Varini. This is dancing stage. இங்க நடனம் பண்ற இடம். அந்த குவீனை பரதநாட்டியத்துல ரொம்ப ஃபேமஸ். அந்த குவீனை ரெப்ரசென்ட் பண்றது இந்த சிலை. பொண்ணு பாருங்க, நெத்தி சுட்டின்னு ஒரு பெண்டன்ட் போடலையா தலைமையில, அந்த நெத்தி சுட்டிய அதே கல்லுல செப்பரேட் பண்ணியிருக்காரு. இப்படி இருக்குது, இப்படி அங்க தொட்டாலே ஆடுது. That pendant even today possible to move up and down, chiseled with same stone. Netti titles given to her, some awards written in local language. என்னென்ன பட்டங்களை கொடுத்திருக்காரோ கால் கீழே எழுதியிருக்காரோ. நாட்டிய ராணி, நிருத்ய சரஸ்வதி, நாட்டிய விஷாரதா சாந்தலா, சம் அவார்ட்ஸ். இதை பாருங்க, Apsara, angel, hands full of bangles. She is wearing a long crown, backside perforated gown. She is tapping her toe to take the rhythm. கை பர்த்தி வளையல் போட்டு டான்ஸ் போடுறது. பரதநாட்டியம்னால பாவம், ராகம், தாளம் மூணு சேர்ந்தால பரதநாட்டியம் இருது. எல்லாம் பாக்குறதுக்கே மெட்டல் மாதிரி இருக்குது. மெட்டல் பூரா எல்லாம் மாக்கல். இங்க பாருங்க, ஸ்குவீசிங் ஹர் ஹேர். அங்க வெளியில பாத்தீங்களா, இங்க ஒரே கைன்னா இங்க ரெண்டு கைன்னா தலைமுடியே புளியுது. Squeezing her hair. இது மேடம், இது மயில் டான்ஸ். அவள இடது கையில ஒரு பக்ஷி உட்கார்ந்து இல்லையா, நீங்க மூஞ்சி பார்த்தாலே கிளி மாதிரி, வாழை பார்த்தாலே மயில் மாதிரி. என்ன அர்த்தம்னால ஒரு டான்ஸ் பண்ற பண்ண கிளி போல பேசணும், மயில் போல ஆடணும். A good dancer dances like a peacock and talks like a parrot. வாங்க சார், கீழே வாங்க சார். சார் இப்படி வாங்க சார். ஹலோ, அவள ரைட் ஹேண்ட்ல ரெண்டு வளையல் இருக்கிறது, டூ பேங்கிள்ஸ் இல்லையா, ஒரு பேங்கிள் இப்போ கூட மேலே கீழே மூவ் ஆகுது. Front bangle possible to move up and down, chiseled with same stone. These four masterpiece of our time. இந்த நாலு இந்த டெம்பிளுக்கே மாஸ்டர் பீஸ். மேலே பாருங்க சார், இதுக்கே புவனேஸ்வரி. நடுவுல ஒரு தூண் இல்லையா, அந்த தூண் கீழே விஷ்ணு பெருமாளை நாலு அவதாரம், நரசிம்ம அவதாரம். நரசிம்ம பெருமாளை விஷ்ணு பெருமாளுக்கு சிம்பல். தூணு நடுவுல பாருங்க, சென்டர்ல ஒரு தாமரை பூ இருக்குது, லோட்டஸ் ஃபிளவர். லோட்டஸ் ரெப்ரசன்ட் பிரம்மான்னு. அந்த டோட்டல் தூணு பாக்குறதுக்கே பாருங்க லிங்கம் மாதிரி இருக்குது. அது சிவனுடைய சங்கீதம். இது பிரம்மா, இது விஷ்ணு, அது Maheshwara. GOD God. G for generator Brahma, O for operator Vishnu, D for destroyer சிவான்னு. இந்த மாதிரி சீலிங் இடி இந்தியா தேசத்துல மூணு கடை பார்க்க முடியல. இங்க ஒரு சைக்கிள் டயர் வருது இல்லையா, பைசிக்கல் டயர் டிசைன். ரெண்டா தூணு மேல பாருங்க, அந்த காலத்துல எல்லாம் கைக்கு வண்டி காட்டு ரேடியல் டயர் மாதிரி. மூணா தூணு மேல பாருங்க, காட்டில டியூப் வருது இல்லையா, அந்த டியூப் டிசைன் மாதிரி. சார் 48 தூணுல அது ரொம்ப விசேஷமான தூணு சார். எல்லாம் இப்படி வாங்க சார்.
இது holy thread, sacred thread shows this is God Vishnu. Hands are broken by local vandal. இதெல்லாம் கோவிலுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குல்ல பாருங்க, எல்லாம் உடைச்சிட்டே பால் பண்ணிருக்குது. கிரீட்டத்தோட ஹோல்ஸ் கூட இருக்குது பாருங்க, எத்தனை மைன்யூட் வரைக்கும் தெரியுறதா கேப்ப பாருங்க. இந்த ஸ்டாச்சு, இந்த பிலிகிரி ஒர்க், இந்த பில்லர் எல்லாம் ஒரே கல்ல, மோனோலித்திக் சிங்கிள் ஸ்டோன் சார். இந்த பெண்ணெல்லாம் நாலு தர வருது.